அன்புக்கினிய மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் கல்வி தொலைக்காட்சி வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இந்த காணொளியில் நான்காம் வகுப்பு முதல் பருவம் சமூக அறிவியல் பாடத்தில் மூன்றாம் அலகான நகராட்சி மற்றும் மாநகராட்சி என்ற பாடத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் பற்றியும் மாநகராட்சி அதனுடைய பணிகள் மற்றும் வருவாய் ஆதாரங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதற்கு முன்னர் நீங்க நகராட்சி மற்றும் அதனுடைய பணிகள் வருவாய் ஆதாரங்களை கடந்த காணொளியில பார்த்திருப்பீங்க. அதை ஞாபகப்படுத்துறதுக்காக உங்களிடம் ஒரு இரண்டு மூன்று வினாக்களை கேட்கலாமா? மாணவ செல்வங்களே, நகராட்சி என்பது எத்தனை குடியிருப்புகளை உள்ளடக்கி இருக்கணும்? மிகச்சரியா சொன்னீங்க. ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை குடியிருப்புகள் உள்ள பகுதியைத்தான் நகராட்சின்னு சொல்றோம். அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாமா? நகராட்சியினுடைய தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆம், நகராட்சியினுடைய தலைவரைத்தான் நம்ம நகராட்சியினுடைய தந்தைன்னு சொல்றோம். இன்னொரு வினா கேட்கலாமா? நகராட்சியினுடைய முக்கியமான பணிகள் என்னென்னு சொல்லுங்க. ரொம்ப சரியா சொல்றீங்க. குடிநீர் வசதிகளை ஏற்படுத்தி தருதல், குப்பைகளை அகற்றுதல், தெருவிளக்கு அமைத்தல், சாலை போடுதல், இது மாதிரியான பணிகள் தான் நகராட்சியினுடைய முக்கியமான பணிகள். சரி மாணவ செல்வங்களே, உள்ளாட்சி அமைப்பு என்பது என்ன? நமது இந்திய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்தவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் குடியரசானது. இது நம் அனைவருக்கும் தெரிந்ததே. நாமே நமக்கான அரசியல் அமைப்பை உருவாக்கி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகள் நம் நாட்டு மக்களை ஆட்சி செய்யும் மக்களாட்சி முறை தற்போது அமலில் உள்ளது. அதில் குறிப்பாக இந்த உள்ளாட்சி அமைப்புகள் மிகவும் முக்கியமானது. உள்ளாட்சி அமைப்பு என்றாலே நம் ஞாபகத்துக்கு வருபவர் யாரென்றால் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற ரிப்பன் பிரபு. ஏன் இவர் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுகிறார்? அதற்கு என்ன காரணம்? ஆம் மாணவ செல்வங்களே, இந்திய நிர்வாகத்தில் இந்திய மக்களும் பங்கு பெற வேண்டும் என்ற தாராள மனப்பான்மை கொண்ட இவர் மக்களாட்சி நிர்வாகத்தில் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். அதன் காரணமாகத்தான் இவரை உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என நாம் அழைக்கின்றோம். உள்ளாட்சியின் அமைப்பு எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது? இரண்டு முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள். நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் கீழ் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி எனவும், கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் கீழ் மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம் மற்றும் கிராம ஊராட்சி எனவும் இந்த உள்ளாட்சி அமைப்பானது பிரிக்கப்பட்டுள்ளது. சரி மாணவ செல்வங்களே, இத்தகைய உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அதனுடைய இரு பெரும் பிரிவுகளை பற்றி பார்த்தோம். இந்த உள்ளாட்சி அமைப்புகளை எவ்வாறு உருவாக்கினார்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? பஞ்சாயத்து ராஜ் என்று அழைக்கப்படுகின்ற இந்த உள்ளாட்சி அமைப்புகளை அமைப்பதற்காக சுதந்திர இந்தியாவில் இரு பெரும் குழுக்கள் அமைக்கப்பட்டது. அதில் முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் குஜராத்தினுடைய இரண்டாவது முதல்வரான பல்வந்தராய் மேத்தா தலைமையில் பல்வந்தராய் மேத்தா குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த கிராம மக்கள் தான் அந்த கிராமத்தையே நிர்வகிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியத்துவமை கொடுத்தாங்க. அப்பொழுது அந்த அரசாங்கத்தினுடைய அனைத்து சேவைகளும் கிராமம் தோறும் எல்லாருக்கும் சென்றடையும் அப்படிங்கிறத நோக்கமா வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் மாதம் தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க. இந்த குழுவினுடைய அறிக்கை வந்து பஞ்சாயத்து ராஜ் முறையினுடைய ஒரு அரிய சாசனம்னே சொல்றாங்கன்னா பாத்துக்குங்களேன். இந்த குழுவினுடைய அறிக்கையின்படி கிராம அளவில் செயல்படுறத கிராம பஞ்சாயத்துனும், வட்டார அளவில் செயல்படுறத பஞ்சாயத்து சமிதினும், மாவட்ட அளவில் செயல்படுற அமைப்புக்கு ஜில்லா பரிஷத் அப்படின்னும் பெயர் வச்சு மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அசோக் மேத்தா அப்படிங்கிறவருடைய தலைமையில அசோக் மேத்தா குழு ஒண்ணு அமைச்சாங்க. அந்த குழு என்ன பண்ணாங்கன்னா ஒரு அறிக்கையை நமது அரசாங்கத்துக்கு சமர்ப்பிச்சாங்க. அந்த அறிக்கையின்படி இரண்டு அடுக்கு பஞ்சாயத்து முறையும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இவ்வாறாக இந்த உள்ளாட்சி அமைப்பு முறையை வந்து நமது இந்தியாவில் அறிமுகப்படுத்தினாங்க. அடுத்ததாக தமிழகத்துல எத்தனை மாவட்டங்கள் இருக்குது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாமா? நம்ம தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை கடைசியா பிரிக்கப்பட்ட இந்த மாவட்டத்தோடு சேர்த்து முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களா இருந்த தமிழகம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முப்பத்தி ஏழு மாவட்டங்களாகி ரெண்டாயிரத்தி இருபதுல முப்பத்தி எட்டு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களையும் இந்த காணொளி வாயிலாக நாம பார்க்கலாமா? இதுல ஒவ்வொரு மாவட்டத்தையும் நாம பெயரோட பார்க்க போறோம். முதல் மாவட்டம் சென்னை, இரண்டாவது மாவட்டம் செங்கல்பட்டு, மூன்றாவது மாவட்டம் காஞ்சிபுரம், நான்காவது மாவட்டம் திருவண்ணாமலை, ஐந்தாவது மாவட்டம் திருவள்ளூர், ஆறாவது மாவட்டம் ராணிப்பேட்டை, ஏழாவது மாவட்டம் வேலூர், எட்டாவது மாவட்டம் திருப்பத்தூர், ஒன்பதாவது மாவட்டம் கிருஷ்ணகிரி, பத்தாவது மாவட்டம் தர்மபுரி, பதினோராவது மாவட்டம் சேலம், பனிரெண்டாவது மாவட்டம் விழுப்புரம், பதிமூன்றாவது மாவட்டம் கடலூர், பதினாலாவது மாவட்டம் கள்ளக்குறிச்சி, பதினைந்தாவது மாவட்டம் அரியலூர், பதினாறாவது மாவட்டம் பெரம்பலூர், பதினேழாவது மாவட்டம் ஈரோடு, பதினெட்டாவது மாவட்டம் திருப்பூர், பத்தொன்பதாவது மாவட்டம் கோயம்புத்தூர், இருபதாவது மாவட்டம் நீலகிரி, இருபத்தி ஒன்னாவது மாவட்டம் நாமக்கல், இருபத்தி இரண்டாவது மாவட்டம் கரூர், இருபத்தி மூன்றாவது மாவட்டம் திண்டுக்கல், இருபத்தி நான்காவது மாவட்டம் தேனி, இருபத்தி ஐந்தாவது மாவட்டம் திருவாரூர், இருபத்தி ஆறாவது மாவட்டம் திருச்சி, இருபத்தி ஏழாவது மாவட்டம் தஞ்சாவூர், இருபத்தி எட்டாவது மாவட்டம் புதுக்கோட்டை, இருபத்தி ஒன்பதாவது மாவட்டம் மதுரை, முப்பதாவது மாவட்டம் சிவகங்கை, முப்பத்தி ஓராவது மாவட்டம் விருதுநகர், முப்பத்தி இரண்டாவது மாவட்டம் திருநெல்வேலி, முப்பத்தி மூன்றாவது மாவட்டம் தென்காசி, முப்பத்தி நான்காவது மாவட்டம் தூத்துக்குடி, முப்பத்தி ஐந்தாவது மாவட்டம் நாகப்பட்டினம். முப்பத்தி ஆறாவது மாவட்டம் கன்னியாகுமரி. முப்பத்தி ஏழாவது மாவட்டம் ராமநாதபுரம். கடைசியாக முப்பத்தி எட்டாவது மாவட்டம் மயிலாடுதுறை. ஆக மாணவ செல்வங்களே, இந்த காணொளியில நம்ம தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டங்களையும் பெயரோட நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? தமிழ்நாட்டில் இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் முன்னூத்தி எண்பத்தி ஆறு ஊராட்சி ஒன்றியங்களும் பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபது கிராம ஊராட்சிகளும் இருக்குது. இதுல குறிப்பா இந்த உள்ளாட்சி அமைப்புகள் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பத்தி கட்டாயம் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த உள்ளாட்சி அமைப்புகள் இரு பெரும் பிரிவா பிரிக்கப்பட்டிருந்தது இல்லைங்களா? அந்த இரு பெரும் பிரிவுகள்ல நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் கீழே வருகின்ற மாநகராட்சி பற்றியும் அந்த மாநகராட்சியினுடைய பணிகள் மற்றும் அதனுடைய வருவாய் ஆதாரங்களை பற்றியும் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரி குழந்தைகளே, அது என்ன மாநகராட்சி? மாநகராட்சி என்றால் என்ன? நகராட்சி அப்படிங்கிறத பத்தி நம்ம கடந்த காணொளியில பார்த்தோம் இல்லையா? அதாவது ஒரு பகுதியில ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை மக்கள் வாழ்ந்தால் அந்த பகுதியை நகராட்சி அப்படின்னு சொல்றோம். அந்த நகராட்சிகளை நமது தமிழக அரசு மக்கள் தொகை மற்றும் வருவாயினுடைய அடிப்படையில அவ்வப்போது தரம் உயர்த்தும். அவ்வாறு தரம் உயர்த்தப்படுகின்றவைதான் மாநகராட்சி அப்படின்னு நாம சொல்றோம். இதுல நாம தமிழகத்துல பாத்தீங்கன்னா தற்போது பதினைந்து மாநகராட்சிகள் இருக்குது. இந்த பதினைந்து மாநகராட்சிகளையும் நாம ஒரு சின்ன காணொளி வாயிலாக பார்க்கலாமா? மாணவ செல்வங்களே, நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் பதினைந்து மாநகராட்சிகள் இருக்கு. அதுல சென்னை மாநகராட்சி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல உருவாக்கப்பட்டது. மதுரை மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அடுத்ததா கோயமுத்தூர் மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல உருவாக்கப்பட்டது. அடுத்ததா திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல உருவாக்கப்பட்டது. சேலம் மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல உருவாக்கப்பட்டது. திருநெல்வேலி மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல உருவாக்கப்பட்டது. திருப்பூர் மாநகராட்சி ரெண்டாயிரத்தி எட்டுல உருவாக்கப்பட்டது.
ஈரோடு மாநகராட்சி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. வேலூர் மாநகராட்சி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அடுத்தது தூத்துக்குடி மாநகராட்சி ரெண்டாயிரத்தி எட்டுல உருவாச்சு. தஞ்சாவூர் மாநகராட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல உருவாக்கப்பட்டது. திண்டுக்கல் மாநகராட்சியும் ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் உருவாக்கப்பட்டது. நாகர்கோவில் மாநகராட்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல உருவாக்கப்பட்டது. ஒசூர் மாநகராட்சியும் அதே ஆண்டான ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும், கடைசியா ஆவடி மாநகராட்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல உருவாக்கப்பட்டு பதினைந்து மாநகராட்சிகள் நமது தமிழகத்துல தற்போது இருக்கு. ஒவ்வொரு மாநகராட்சியும் அது உருவான ஆண்டோட சேர்த்து இந்த காணொலியில நீங்க நம்ம தமிழகத்தில் இருக்கிற பதினைந்து மாநகராட்சிகளையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இந்த பதினைஞ்சு மாநகராட்சிகளையும் எப்படி நீங்க எளிமையா ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன வாக்கியம் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம் வாரீங்களா? மாணவ செல்வங்களே, இப்ப நான் இந்த போர்டில் எழுதியிருக்கிறத நீங்களும் என்னோட சேர்ந்து படிக்கலாமா? தூக்கத்திலும் தயக்கத்திலும் கோபமாகவும் வேகமாகவும் நாலு மரக்கால் ஈர மணலோட திரு திரு திருவென முழிச்சு திக்கு தெரியாம ஆடி ஓடி சென்னை போய் சேர்ந்தானாம் செல்லப்பன். இந்த வாக்கியத்தை வச்சு நம்ம பதினைந்து மாநகராட்சிகளையும் நம்ம ஞாபகத்துல எளிமையா வச்சுக்கலாம். எப்படி தெரியுமா? ஒவ்வொரு வார்த்தையினுடைய முதல் எழுத்துக்களை வச்சு பதினைந்து மாநகராட்சிகளையும் நாம ஞாபகத்துல வச்சுக்கலாம். பாருங்க, இன்னொரு முறை நான் படிக்கிறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் படிங்க. தூக்கத்திலும் தயக்கத்திலும் கோபமாகவும் வேகமாகவும் நாலு மரக்கால் ஈரமணலோட திரு திரு திருவென முழிச்சு திக்கு தெரியாம ஆடி ஓடி சென்னை போய் சேர்ந்தானாம் செல்லப்பன். இப்ப பாருங்க, இதனுடைய இந்த வாக்கியத்துல முதல் வார்த்தையில் இருக்கிற முதல் எழுத்து தூ, தூத்துக்குடி மாநகராட்சி. இரண்டாவது வார்த்தையில் இருக்கிற முதல் எழுத்து தா, தஞ்சாவூர். மூன்றாவது வார்த்தையில கோ, கோயம்புத்தூர். நான்காவது வார்த்தையில் இருக்கிற முதல் எழுத்து வே, வேலூர். ஐந்தாவது வார்த்தையில நா, நாகர்கோவில். ஆறாவது வார்த்தையில பாருங்க, மா, மதுரை.
ஏழாவது வார்த்தையில பாருங்க ஈ ஈரோடு. அடுத்தது பாருங்க திரு திருப்பூர், திரு திருநெல்வேலி. அடுத்த வார்த்தையில பாருங்க திரு திருச்சி. அடுத்தது பாருங்க தி திண்டுக்கல். அடுத்தது பாருங்க ஆ ஆவடி. அடுத்த வார்த்தையில ஓ ஒசூர். அடுத்தது சே சென்னை. அடுத்ததா கடைசியா பார்த்தீங்கன்னா சே சே சேலம். அன்பு மாணவ செல்வங்களே, இந்த எளிமையான வாக்கியத்தை பயன்படுத்தி நாம பதினைந்து மாநகராட்சிகளையும் ரொம்ப எளிமையா ஞாபகத்துல வச்சுக்கலாம் இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மாநகராட்சியினுடைய பணிகள் மற்றும் அதனுடைய வருவாய் ஆதாரங்கள். அதுக்கு முன்னாடி இந்த மாநகராட்சியினுடைய தலைவரும் உறுப்பினர்களும் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அன்பு குழந்தைகளே, நீங்க சொல்றது சரிதான். அதாவது இந்த மாநகராட்சியினுடைய தலைவரும் உறுப்பினர்களும் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மாநகராட்சியினுடைய தலைவரை மேயர் அப்படின்னு நாம சொல்றோம். அவர்தான் அந்த மாநகராட்சியினுடைய தந்தை எனவும் அழைக்கப்படுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். அடுத்தது இந்த மாநகராட்சியினுடைய பணிகளை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மாநகராட்சி நிறைய பணிகளை நமக்காக செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா சொல்லணும்னா சாலை வழியில போயிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ரோடுகளை எல்லாம் போட்டு அதை பராமரிக்கிறதும் இந்த மாநகராட்சியினுடைய முக்கியமான பணி. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவைகள் நம்மளுக்கு என்னென்ன உங்க எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? உணவு, உடை, இருப்பிடம். அதோட ரொம்ப முக்கியமான ஒரு அடிப்படை தேவை இருக்கு இல்லையா, குடிநீர். ஏன்னா தண்ணீர் இல்லாம நம்மனால பத்து நிமிடம் கூட இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அது மாதிரி அந்த குடிநீரை பொதுமக்களுக்கு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வழங்குவது நமது மாநகராட்சியினுடைய முக்கியமான பணியாகும். குடிநீருக்கு அடுத்ததா சுற்றுப்புற சுகாதாரம். ஏன்னா சுற்றுப்புறத்தை பாதுகாப்போம், சுகமாய் வாழ வழிவகுப்போம் அப்படின்னு எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? நம்மளை சுத்தி இருக்கிற இடம் வந்து சுத்தமா இருந்தாதான் நம்மளை எந்த ஒரு நோயும் தாக்காம நாம ஆரோக்கியமா வாழ முடியும்.
அந்த ஆரோக்கியமான வாழ்வு நாம வாழணும்னா நாம நாம இருக்கிற வகுப்பறை, நாம இருக்கிற வீடு, தெரு, இது எல்லாத்தையும் நாம சுத்தமா வச்சுக்கிறோம் இல்லையா? அதே போல மாநகராட்சி முழுமையும் எல்லா தெருக்களையும் சுத்தமாக வச்சுக்கிறது இந்த மாநகராட்சியினுடைய முக்கியமான பணி. அதுக்கு முக்கியமா அவங்க பார்த்தீங்கன்னா குப்பைய தரம் பிரிச்சு கூட நம்ம வீடுகளில் வந்து வாங்கிட்டு போறத நீங்க பார்த்துருப்பீங்களே. மக்கும் குப்பை, மக்காத குப்பை, இப்படியெல்லாம் குப்பைகளை கூட தரம் பிரித்து எடுத்துட்டு போய் அப்புறப்படுத்துறாங்க. இதெல்லாம் மாநகராட்சியினுடைய முக்கியமான பணி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூலகம் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த புத்தகம் தான் அறிவு களஞ்சியம்னு சொல்றோம். இந்த புத்தகங்கள் வாயிலாக நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அத்தகைய நூலகங்களை மாநகராட்சி முழுவதும் ஏற்படுத்தி அந்த நூலகங்களை நிர்வகிக்கும் பொறுப்பையும் இந்த மாநகராட்சி தான் செய்து வருகிறது. ஆக மாணவ செல்வங்களே, இந்த நூலகங்களை கட்டாயம் நாம் பயன்படுத்தும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். நூலகத்துக்கு சென்று நிறைய புத்தகங்களை எடுத்து நாம வாசிக்கும் போது பல்வேறு அரிய தகவல்களை நாம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா மாநகராட்சியினுடைய ஒரு முக்கியமான பணி என்னன்னா, உடலுக்கு உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம் இல்லையா? அத்தகைய உடற்பயிற்சியில நடைப்பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு மருத்துவர்களே சொல்றாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா காலை மற்றும் மாலை வேளைகள்ல நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது சுத்தமான ஆக்சிஜன் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை போன்ற குழந்தைகள் விளையாடி மகிழ்வதற்கும் நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்கும் நமது மாநகராட்சியின் சார்பா மாநகராட்சிகள்ல பூங்காக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பூங்காக்கள்ல நல்ல சுத்தமான காற்று மட்டுமல்லாம நீங்க சந்தோஷமா விளையாடுறதுக்கும் உங்களை மகிழ்விக்கிறதுக்கும் பல்வேறு விளையாட்டு வாய்ப்புகளையும் நமது மாநகராட்சி ஏற்படுத்தி தந்திருக்கு. இறுதியா பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்ல ஒருத்தர் பிறந்தாவோ அல்லது இறந்து விட்டாலோ அவர்களை பற்றிய பதிவுகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அத்தகைய பதிவுகளை செய்வதும் நமது மாநகராட்சியினுடைய முக்கியமான பணி.
அதாவது பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் எல்லாம் உங்களுக்கு தருவதும் இந்த மாநகராட்சியினுடைய முக்கியமான பணிதான். இது மட்டுமல்ல குழந்தைகளே, பேரிடர் காலங்களான புயல், வெள்ளம், மழை போன்றவை ஏற்படும் போதும் அந்த காலகட்டத்திலும் தொற்று நோய் ஏற்படுகின்ற காலகட்டங்களில் கூட மாநகராட்சிகள் இடைவிடாது மக்களுக்கு பணியாற்றி வருகிறது. குறிப்பா நம்ம இந்த கொரோனா டயத்துல கூட நமது மாநகராட்சிகள் பல்வேறு சிறப்பு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வந்ததை நம்ம தொலைக்காட்சிகள்ல பார்த்துட்டே இருக்கிறோம் இல்லையா? இவங்க இவ்வாறு இரவு பகல் பாராது நமக்காக பணியாற்றி வருகின்றனர். மாநகராட்சிக்கு வந்து என்னென்னலாம் வருவாய் ஆதாரங்கள் இருக்கு? ஏன்னா நமக்காக இரவு பகல் பாராம அவங்க பணியாற்றுறாங்க. அவங்களுக்கு என்ன வருவாய் ஆதாரம் கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வரி. இந்த தொழில் வரி மூலம் மாநகராட்சிக்கு வருவாய் கிடைக்குது. தொழில் வரி அப்படின்னா என்ன? ஆம் குழந்தைகளே, மாநில அளவில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து தொழிலாளர்களும் இந்த தொழில் வரியை வந்து கட்டாயம் அரசுக்கு செலுத்தணும். அரசு மற்றும் அரசு சாராத நிறுவனங்கள்ல பணிபுரிந்தா கூட பட்டய கணக்காளர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட சுயதொழில் செய்பவர்கள் கூட இந்த தொழில் வரியை கட்டாயம் நாம செலுத்தணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொத்து வரி. அது என்ன சொத்து வரி? நீங்க சொல்றது எனக்கு புரியுது. அதாவது தனிநபர் அல்லது நிறுவனத்தினுடைய சொத்துக்கள் மீது வரி விதிக்கப்படும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வச்சிருக்கிற தென்னை, மா, பலா போன்ற மரங்கள் உட்பட கட்டிடங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள், அவங்களுடைய காலி மனையிடங்களுக்கு கூட நாம் வந்து கட்டாயம் வரி கட்டணும். இந்த வரியைத்தான் நம்ம சொத்து வரின்னு சொல்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு வரி. அது என்ன பொழுதுபோக்கு வரி? அதாவது பொழுதுபோக்கு வரி அப்படிங்கிறது பொழுதுபோக்கு நிகழ்வுகளுக்கு மாநகராட்சி மூலமா விதிக்கப்படுகின்ற வரி. இத கேளிக்கை வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுங்க வரி. இதை எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா சாலையில நீங்க போகும்போது கூட இந்த சுங்க வரி கட்டணம்னு நீங்க செலுத்தி இருக்கிறத பார்த்திருப்பீங்க.
அதாவது இந்த சுங்கவரி அப்படிங்கிறது இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்யும் போது கூட கட்டாயம் நாம இந்த வரியை அரசாங்கத்துக்கு செலுத்தணும். அதாவது ஒரு நாட்டிலிருந்து ஒரு பொருளை இறக்குமதி செஞ்சாலும் இல்லை நம்ம நாட்டில் இருக்கிற பொருட்களை வேற நாட்டுக்கு நம்ம ஏற்றுமதி செஞ்சாலும் கட்டாயம் இந்த சுங்க வரியை நாம கட்டணும். இந்த சுங்கவரி மூலமா அரசாங்கத்துக்கு ஒரு வருவாய் ஆதாரம் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இறுதியாக சாலை வரி. அதாவது நாம சாலையில ரெகுலரா தினந்தோறும் பயணிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இந்த சாலையில பயணிப்பதற்காக அரசாங்கத்துக்காக நம்ம இருசக்கர வாகனம் முதல் மிகப்பெரிய ட்ரக்கு வாகனம் வரை நாம அரசாங்கத்துக்கு வரி கட்டுறோம். அதைத்தான் சாலை வரின்னு நம்ம சொல்றோம். என்ன குழந்தைகளே, என்னென்ன வருவாய் மாநகராட்சிக்கு கிடைக்குதுன்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அடுத்ததா எப்படி ஒரு குடிமகனுக்கு ஓட்டு போடுவது உரிமையோ அதை போல கட்டாயம் வரியை செலுத்துவதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கடமையாகும். என்ன குழந்தைகளே, உங்க பெற்றோரிடமும் சொல்லி என்னென்னலாம் வரியை நாம் அரசாங்கத்துக்கு செலுத்தணுமோ அதை சரியான நேரத்துல கட்டாயம் செலுத்தணும். இந்த உள்ளாட்சி அமைப்புகள் பற்றியும் மாநகராட்சியினுடைய பணிகள், அதனுடைய வருவாய் ஆதாரங்கள் பற்றியும் நீங்க இந்த காணொளியில ரொம்ப நல்லா தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அன்பு மாணவ செல்வங்களே, இந்த காணொளியில நாம படித்த விஷயங்களை ஒரு நான்கு ஐந்து கேள்விகளை கேட்டு நம்மளை நாமே மதிப்பீடு செஞ்சுக்கலாமா? முதல் கேள்வி பாருங்க. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் ரிப்பன் பிரபு. இரண்டாவது கேள்வி பாருங்க. நமது தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் உள்ளன? ரொம்ப சரியா சொன்னீங்க. நமது தமிழகத்தில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் உள்ளன. அடுத்த கேள்வி பாருங்க. நமது தமிழ்நாட்டில் எத்தனை மாநகராட்சிகள் உள்ளன? நீங்க சொன்னது ரொம்ப சரி. பதினைந்து மாநகராட்சிகள் நமது தமிழ்நாட்டில் உள்ளன. நான்காவது கேள்வி பாருங்க. மாநகராட்சியினுடைய தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஆம் குழந்தைகளே, நம் மாநகராட்சியினுடைய தலைவர் மேயர் என்று அழைக்கப்படுகிறார். இறுதியான ஒரு கேள்வி, மாநகராட்சியினுடைய வருவாய் ஆதாரங்கள் என்னென்ன? மிகச்சரி குழந்தைகளே, தொழில் வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்க வரி, சாலை வரி, சொத்து வரி, இதெல்லாம் தான் நமது மாநகராட்சியினுடைய வருவாய் ஆதாரங்கள். அன்பு குழந்தைகளே, இந்த காணொளியில நாம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த, படித்த பாடத்தை உங்க பாட புத்தகத்துல மீண்டும் ஒரு முறை நீங்க படித்து பாருங்களேன். நன்றி, வணக்கம்.